அனைத்துறவுகளுக்கும் அன்பு வணக்கங்களை கூறிக்கொண்டு Kumar Civil Work நிறுவனத்தாரின் நத்தார் தின விசேட விலைக்கழிவுகளும் ஆண்டிறுதி விசேட விலைக்கழிவுகளையும் உங்களுக்கு இன்றிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. எனவே சாதாரணமாக வீட்டு பாவனைக்கு பயன்படுத்தப்படும் குடிநீர் வடிகட்டும் இயந்திரத்தை நாங்கள் விசேட விலைக்கழிவுடன் தருவதையிட்டு பெருமகிழ்ச்சி மக்களுக்காக பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். அத்துடன் இங்கே உள்ள சாதாரண ஜெட் அக்வா அதாவது சாதாரணமாக வீட்டுக்கு பயன்படுத்தப்படும் வடிகட்டு இயந்திரங்களை ஜெட் அக்வா பிராண்ட் என்பதை நாங்கள் Kumar Civil Work நிறுவனத்தார் மட்டுமே செய்கின்றோம் என்பதையும் மக்களுக்கு அறியப்படுத்துவதுடன் ஜெட் அக்வா ஃபில்டரானது சாதாரண விலையாக 54,000 ரூபாயும் விசேட விலை கழிவாக 48,000 ரூபாய்க்கும், அதேபோல் ஃபில்டர் இதில் இருக்கும் ஃபில்டர் வந்து சாதாரண விலை 60,000 ரூபாயும் விசேட விலை கழிவுகள் 52,000 ரூபாய்க்கு நாங்கள் உங்களுக்கு தர முன் வந்துள்ளோம். எனவே மக்களாகிய நீங்கள் உங்களுக்கு தேவையான ஃபில்டர்களை கீழே உள்ள வாட்ஸ்அப் இலக்கத்துடன் தொடர்பு கொண்டு உங்களுக்கு பெற்றுக்கொள்ள முடியும் என்பதையும் தெரிவித்துக் கொள்வதுடன் வடிகட்டும் இயந்திரத்திற்கு ஒரு வருட உத்தரவாதத்தையும் ஒரு வருட பராமரிப்பு உத்தரவாதத்தையும் நாம் இலவசமாக செய்கிறோம் என்பதையும் தெரியப்படுத்தி இஃபில்டரான இவ்வடிகட்டும் இயந்திரங்களை கிளிநொச்சி, யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா மற்றும் மன்னார் மாவட்டங்களில் உள்ள அனைத்து வாடிக்கையாளர்களும் இதே விலையில் பெற்றுக்கொள்ளலாம் என்பதை தெரியப்படுத்தி வேண்டி தெரியப்படுத்துகின்றோம். உங்களுக்கு ஏதும் சந்தேகம் இருப்பின் கீழே உள்ள வாட்ஸ்அப் இலக்கத்துடன் நேரடியாகவோ அல்லது SMS ஊடாகவோ நீங்கள் தொடர்பு கொள்ளலாம் என்பதை தெரியப்படுத்தி.